Mind Voice three six nine subscribers, viewers அனைவருக்கும் வணக்கம். இது இப்போ வந்திருக்கிறது நம்முடைய புதிய லோகோ தான். நீங்கள் யாருமே வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம். இது நம்முடைய புதிய லோகோ. கொஞ்சம் வண்ணங்கள் மாற்றி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்றதுக்காக இதை வந்து செய்திருக்கோம். இதையும் நீங்கள் வந்து ஆதரிக்கணும். வேறு எதுவும் மாற்றம் இல்லை இதில். நம்முடைய சேனல் தான் இது. இதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவும் சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுடைய பார்வை நேரமும் அந்த வியூவர்ஸும் ஷேர் பண்ணுறதும் நிறைய இருக்கட்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்துக்கிட்டு இருக்குது. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதை இந்த தருணத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் நீங்கள் தான், யூடியூபும் கூட. அதனால் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் அதே போல் யூடியூப் நிறுவனத்திற்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். வணக்கம்.